Welcome to Sheela Ideas. இன்னைக்கு வீடியோவில் ஏப்ரல் மாதத்தில் என்ன விதைக்கலாம், என்ன விதைச்சா நல்லா வரும் அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவாக எல்லா காலத்துலேயும் நம்ம வீட்டிற்கு தேவையான தக்காளி, மிளகா, கத்தரி இந்த மாதிரி செடிகள் ஓரளவுக்கு அந்த கிளைமேட்டை ஒத்து வளரும். அதனால் இதை வந்து நீங்கள் எப்பவும் விதைக்கலாம். போன மாதத்துலேயும் கூட நான் சொல்லியிருந்தேன், வெண்டை விதைச்சா நல்லா வரும் அப்படின்னு. வெண்டை வந்து விதைச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா வளர்ந்துருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி போன மாதம் விதைக்காதவங்க இந்த மாதம் வந்து வெண்டை விதைங்க. இந்த மாதமும் வெண்டை உங்களுக்கு நல்லா வரும். அதனால ட்ரை பண்ணி பாருங்கள், அதோட வளர்ச்சி ரொம்ப அருமையாக இருக்கும். மற்றபடி கீரைகள் நீங்கள் விதைக்கிறீங்க அப்படின்னாலும் தாராளமாக இந்த மாதம் விதைக்கலாம். கீரைகளும் ரொம்ப அருமையாக வளரும். இப்போ வெயில் இருக்கிறதுனால குறைந்தது ஒரு ரொம்ப வெயிலான இடத்துல தான் உங்களுக்கு செடி வளர்க்க முடியும் அப்படின்னா ஒரு மூணு வேளை தண்ணி விடுங்க. மண் கலவையில் கொஞ்சம் கோகோபீத் கலந்துக்குங்க. கோகோபீத் இல்லை அப்படிங்கிறவங்க மேலே ஓரளவுக்கு மூடாக்கு போட்டிருந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா அந்த வெயிலை கொஞ்சம் சமாளிக்க முடியும். ஏன்னா கோகோபீத் வந்து மற்றபடி நார்மலாக மண் கலவையில் கலக்க வேண்டியதில்லை. இந்த டைம் கொஞ்சம் வெயிலாக இருக்கிறதுனால தண்ணீரை கொஞ்சம் தக்க வச்சுக்கிட்டா செடி வாடாமல் இருக்கும். அதுக்காக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி கொத்தவரங்காய், கொத்தவரங்காயும் போன மாதமும் வந்து சீசன் தான், விதைச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மற்றபடி விதைக்காதவங்க இந்த மாதமும் நல்லா வித விதைச்சு பாருங்கள், நல்லா வளரும். கொத்தவரங்காவும் இந்த சீசனில் ரொம்ப அருமையாக வளரும். அப்புறம் ரொம்ப ஸ்பெஷல் பார்த்தோம் அப்படின்னா செடி முருங்கை. செடி முருங்கை வைக்கணும்னு சொல்லி ஆசைப்படுறவங்க இந்த மாதம் வைங்க. ஏன்னா இப்போ உங்களுக்கு ஏப்ரல் மே கொஞ்சம் வெயில் இருந்தாலும் ஜூன் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு மழை வர ஆரம்பிக்கும். இப்போ நீங்கள் வச்சு விட்டீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா வளர்ந்து உங்களுக்கு அந்த மழை நேரத்தில் வளர்ச்சி வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் செடி முருங்கை வைக்கணுங்கிறவங்க இந்த சீசனில் வச்சு விடுங்க, ரொம்ப அருமையாக வளரும். மற்றபடி இப்போ பந்தல் காய்கறிகள்லாம் போட்டோம் அப்படின்னா ரொம்ப அதிகமான பராமரிப்பு இருக்கணும். இல்லை அப்படின்னா கொஞ்சம் இலைகள்லாம் சீக்கிரமாகவே வாடி போயிடுது. தண்ணீர் வந்து ரெண்டு வேளையும் விடணும். ஓரளவுக்கு மூடாக்கு போட்டு அப்படி நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா பந்தல் காய்கறிகளும் ஓரளவுக்கு அந்த வேர் பகுதியை மேலே வந்து நீங்கள் மூடாக்கு போட்டு மறைச்சிருந்தீங்கன்னா ஓரளவுக்கு பந்தல் காய்கறிகளும் கூட நீங்கள் வளர்க்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, thank you viewers. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.